ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதிய லஞ்சு வந்து சுண்டைக்காய் காரக்குழம்பு தான் வைக்க போகிறேன். அது நான் சுண்டைக்காய் வந்து நசுக்கி க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். கூட வெங்காயம், தக்காளி, பூண்டுலாம் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் கடுகு பொரிஞ்சோடனே நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் சீக்கிரமாக வதக்கணுன்னா கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் நான் பெருங்காயம் போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சால்ட் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுத்தது வெங்காயம் வதங்க உடனே நம்ம தக்காளி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். தக்காளிக்குமே கொஞ்சம் சால்ட்டு போட்டு இந்த கரண்டியில் இந்த மாதிரி நசுக்கி விட்டோன்னா நல்லா மசிச்சு வரும். இப்போ இந்த எண்ணெயிலே நல்லா சுண்டைக்காவும் மிளகாத்தூள், சால்ட்டு அதெல்லாம் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே ஃப்ரை பண்ணணுன்னா இந்த மசாலாலாம் சுண்டைக்காயில் இறங்கி டேஸ்ட் கொடுக்கும், நல்லா ஊறும். இல்லைன்னா சப்புன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தண்ணி ஊற்றி விட்டோன்னா. இப்போ நல்லா எண்ணெய் திரிஞ்ச அளவுக்கு நல்லா வதங்கிச்சு. இப்போ நாங்கள் எங்கள் ரெண்டு பேருக்குனால ஒரு சொம்பு தண்ணி தான் ஊற்றிருக்கேன். ஒரு சொம்பு தண்ணி தான் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா கொதிச்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ், ரெண்டு பேர்னால ஒரு நெல்லிக்காய் சைஸு கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம புளியை ஆட் பண்ணிக்கலாம். புளி சாறில் ஆட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா சுண்டை கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா சுண்டை கொதிச்சிச்சு. இப்போ நான் சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்குன்னு சொ பார்த்துட்டு சொல்லுங்கள். Jv vlogs-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சுண்டைக்காய் வந்துச்சு. பாய்.